بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். இன்றைய செய்தி, தமிழகத்தில் ஒரு சிறந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள், அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. அது சம்பந்தமாக இந்த செய்தியை நம்ம பார்க்க இருக்கின்றோம். இந்த வாஞ்சிநாதன் என்று சொல்லக்கூடியவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறார். சமூக ஆர்வலர், நல்ல மனிதர், அனைத்து சமுதாய மக்கள் கூட நல்லிணமாக இருக்கக்கூடியவர், சட்ட ரீதியாக பல பிரச்சனையை பார்த்தவர், பல போராட்டங்களை கண்டவர் அவர். அவருக்கு சில தினங்களுக்கு முன்பே மதுரை ஹைகோர்ட்டிலிருந்து ஒரு சம்மன் வருது. அவர் ஒரு வழக்கு சம்பந்தமாக ஒரு அபிடவிட்டு போட்டிருக்கிறாரு. அது சம்பந்தமாக விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு சம்மன் வருது. அந்த சம்மனை வாங்கிட்டு நேரடியாக மதுரை ஹைகோர்ட்டில் வந்து ஆஜராகிறார். ஆஜரானா சம்பந்தப்பட்ட அபிடவிட்டுக்கு விசாரணை இல்லாமல் சம்பந்தம் இல்லாத ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு அங்கே இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதி ஜி கே சுவாமிநாதன் என்று சொல்லக்கூடியவர். அவர் வாஞ்சிநாதன் என்ன கேட்கிறார் அப்படின்னா, என் மீது ஒரு புகார் உயர் உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கிறீங்க, என்ன அப்படின்னு கேட்கிறாரு. வாஞ்சிநாதன் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு புகார் மனு கொடுத்துருக்காரு, ஜி கே சுவாமிநாதன் மீது கொடுத்துருக்கிறாரு. அந்த புகார் யாருக்கும் தெரியாது. பொது வழியில வந்து வாஞ்சிநாதன் சொல்லவும் இல்லை. அவர் கொடுத்த புகார் எங்கேயுமே வெளியே சொல்லப்படலை, எந்த இடத்துலையும் பேசப்படலை. ஆனாலும் ஜி கே சுவாமிநாதன் அவர்கள் வந்து வாஞ்சிநாதன் கேட்கிறாரு, என்ன புகார், என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, நான் என்ன புகார் கொடுத்து நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்றேன் என்று சொல்லி வாஞ்சிநாதன் சொல்றாரு. அப்ப ஜி கே சுவாமிநாதன் அவர்கள் கேட்கிறாங்க, நீ வந்து கோலை பயப்படுற, நீ சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து நேரடியாக நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய சம்பவம், மதுரை உயர் நீதிமன்றத்தில் நடக்குது. அப்போ வாஞ்சிநாதன் அவர்கள் சொல்றாங்க, என் மீது நீங்க சொல்றீங்கன்னா அது என்னான்னு நீங்க எழுத்துப்பூர்வமா சொன்னீங்கன்னா நான் எழுத்துப்பூர்வமா அதை பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லி வாஞ்சிநாதன் அவர்கள் சொல்றாங்க.
அப்ப நீ கோலங்கிறத முன் வைக்கிறாரு. இது சம்பந்தமா அவர் என்ன செய்யறாரு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு ஒன்று வாஞ்சிநாதன் மேல சொல்லி இருபத்தெட்டாம் தேதி நீ ஆஜராகணும்னு சொல்லி சத்தாகோல் சொல்றாரு. அப்ப இன்று இருபத்தி எட்டாம் தேதி இன்னைக்கு மதுரை உயர் நீதிமன்றம் ஒன்னே கால் மணிக்கு வாஞ்சிநாதன் அவருக்கு ஆதரவாக ஏறத்தாழ நூற்றுக்கணக்கான வக்கீல்கள் ஆஜராக இருக்கிறாங்க. இது சம்பந்தமா சுவாமிநாதன் வந்து இவருக்கு மேல வந்து நீதிமன்ற வழக்கு போடுறாரு. அதுக்கு சம்பந்தமா நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்களும் சமூக ஆர்வலர்களும் இன்னைக்கு ஒன்னே கால் மணிக்கு மதுரை ஹைகோர்ட் முன்னாடி கூடுறாங்க. நம்மளும் அதில் என்ன செய்யணும், சங்கமிப்புங்கிறத தகவலை சொல்லிக்கிறோம். வாஞ்சிநாதன் இதற்கு முன்னே என்ன மாதிரி எல்லாம் அவர் பேசியிருக்காருங்கிறத அந்த வீடியோ பாருங்க.
வேதத்துல ஒரு பாடசாலையில ஏழு வருஷம் அத்தியனம் பண்ணிட்டு ஒரு பிரயோகம் பண்ணிட்டு இருக்கார். சிகைய வச்சுண்டு எப்படி ஒருத்தர் வாழணுமோ அதே மாதிரி நம்ம அந்த சனாதன தர்மப்படி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபர். எனக்கு வர பல வருஷங்களா பழக்கம். திடீர்னு ஒரு நாள் நம்ம ஆத்து வாசல்ல நின்னுண்டு ஒரு கண்ணீரும் கம்பளையுமே அவரும் ஒரு நண்பர் ரெண்டு பேர் நிக்கிறா. நில குலைஞ்சு போய் இருக்கிறாரே அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் உள்ள வாங்கன்னு கூப்பிட்டேன். ஜி சொல்லுங்க, ஏன் ஃபீல் பண்ற, ஃப்ரீயா பேசுங்க, நான் வக்கீல் தானே, டாக்டர்கிட்டையும் வக்கீல்ட்டையும் வந்து எதையும் மறைக்க கூடாதுன்னு சொல்லுவா இல்லையா, ஒரு ஃப்ரீயா பேசுங்க, யோசிக்க வேண்டாம், என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, சங்கோச்சம் இல்லாம பேசுங்க அப்படின்னு. அந்த டிவிஎஸ் வேலை பார்த்த கூட அந்த நண்பர் தான் சொன்னாரு, இவருக்கு வந்து ஒரு கேஸ்ல கன்விக்ஷன் ஆயிடுத்து, பதினெட்டு மாதம் தண்டனை கொடுத்துட்டா அப்படின்னாரு. எனக்கு புரியவே இல்லை. நம்ம சனாதன தர்ம நெறிப்படி எனக்கு தெரிஞ்சு வாழக்கூடிய ஒரு மனுஷன் எந்த தப்புமே பண்ணிருக்க முடியாதே, இவருக்கு போய் எப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல. நம்ம சனாதன தர்ம நெறிப்படி எனக்கு தெரிஞ்சு வாழக்கூடிய ஒரு மனுஷன் எந்த தப்புமே பண்ணிருக்க முடியாதே, இவருக்கு போய் எப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல. என்ன ஆச்சுன்னா, அவரோட சகோதரி அமெரிக்கால இருக்காங்க. அவ வந்து கோயில்லாம் போகணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால கார்ல வந்து எல்லாரும் சகோதரியை கூட்டிட்டு சகோதரியோட குழந்தைகளை கூட்டிட்டு இவர் வந்து கோயிலுக்கெல்லாம் போயிருக்கார். சகோதரி அமெரிக்கால இருக்கிறதுனால அவங்க நல்லா கார் ஓட்டுவாங்க. வந்துட்டு இருக்கும் போது சடனா ஒரு இடத்துல கண்ட்ரோல் போச்சா என்னாச்சுன்னு தெரியல, ஒரு ஆள் மேல அந்த கார் மோதிடுறது. மோதி அந்த டீ கடை வாசல்ல அந்த அவன் அவர் இறந்தும் போயிடுறார், அந்த பாவம் அந்த நபர். உடனே என்ன ஆகுது, சகோதரிக்கு அடுத்த வாரம் திரும்ப அமெரிக்காவுக்கு போயாகணும். சோ இந்த நம்ம என்னோட நண்பராகிய இந்த வேதப்படி இருக்கிறவர் அவர் என்ன பண்றார், நேரா ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் நேரா போயிடுறார். நான் இவருக்கும் கார் ஓட்ட தெரியும், இவருக்கும் லைசன்ஸ் இருக்கு. நான் தான் வந்து அஜாக்கிரதையா நான் காரை ஓட்டிட்டேன், இந்த ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்திட்டேன் அப்படின்னு அந்த பழியை தான் மேல சுமந்துண்டு போலீஸ் ஸ்டேஷன் சரண்டர் ஆறாரு. இவர் மேல எஃப்ஐஆர் பதிவாகிறது.
சார்ஜ் ஷீட் போடுறாங்க, கேஸ் நடக்கிறது. அந்த கேஸ் அந்த நீதிபதி, நானே இங்க சொல்ல, நான் ஒரு நீதிபதியாரு சொல்லக்கூடாது, இவர் வந்து கோர்ட்டுக்கு போகும்போது குடுமி வேஷ்டாடை இதோட போறதை பார்த்தோன்னா அதுவே காரணமாறுது. சாதாரணமா இந்த மாதிரி வழக்குகள்ல வந்து ஆறு மாசம் தண்டனை கொடுப்பா, இவருக்கு பதினெட்டு மாசம் தண்டனை கொடுத்தான். இதுக்காக எதுக்கு குடுமி வச்சிருக்காங்க, ஒரு காரணத்துக்காகவே கொடுக்கப்பட்டதா நான் சொன்னார் அவர். நான் சொன்னேன், கூச்சமே பட வேண்டாம், நான் உங்களை ஒரு வீரனா நான் உங்களை நான் பார்க்கிறேன். தன் சகோதரிக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அந்த பழிய ஒரு தப்பு பண்ண தான் மேல ஏத்துக்கிறாரு, நீர் தானே உண்மையான ஒரு ஆண்மகன், இது போய் வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு, நான் உங்களை பெருசா நினைச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னேன். நடந்து நடந்து போச்சு. சரி வாங்க பாத்துக்கலாம், அப்பீல் போய் பாத்துக்கலாம் சொல்லிட்டு நான் நீங்க கிளம்புங்க, பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு ஃபுல்லா அந்த பேப்பர் முழுக்க நான் வாங்கி படிக்கிறேன். மொத்தம் ஒரு இருக்கு ஆறு சாட்சிகள் இருக்கு. ஒவ்வொன்னா நான் படிக்கிறேன். ஒரு சாட்சி கூட நான் சொன்னேன், இந்த நபர் அவரோ அவர் சகோதரி அவங்க வந்து ஓட்டுனாங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணல. எல்லாமே நாங்கள் டீ கடை வாசலில் நின்று கொண்டிருந்தோம், அங்கிருந்து ஒரு மாருதி காரு வந்தது, தாறுமாறாக ஓடியது, இவர் மீது முட்டியது, அவர் இறந்து விட்டார், அப்படிதான் இருக்கே தவிர ஒரு சாட்சியில கூட நான் சொன்னேனே இந்த சாஸ்திரிகள் இவர் தான் ஓட்டினாருன்னா அவர் சகோதரி ஓட்டினாலும் யார் யார் வண்டியை ஓட்டினான்னு யாருமே சொல்லல. கோர்ட்லயும் யாரும் இவர் ஐடென்டிஃபையே பண்ணல. அப்படி பார்த்தா இவருக்கு சாட்சியம் இருக்கான்னு பார்த்தா சாட்சியமே இல்லை. இது ஒரே ஒரு பாயிண்ட மட்டும் எடுத்தோம், அப்பீல் கோர்ட்ல ஆர்கியூ பண்ணோம். அது வந்து இந்த சாஸ்திரியோட நல்ல நேரம் என்னாச்சுன்னா, அந்த அப்பீல் கோர்ட்ல நீதிபதியா உட்கார்ந்தது யாருன்னா என்னோட கூட படிச்ச ஒரு கிளாஸ்மேட். சாட்சியுமே இல்ல. ஒரு என்ன இந்த கேஸே இது போய் எப்படியா கன்வெர்ட் பண்ண சொல்லிட்டு அந்த நீதிபதி வந்து என்னோட நண்பரை வந்து இவரை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. நான் அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன், வேதத்தை நம்ம காப்பாத்தினா வேதம் நம்மளை காப்பாத்தும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சத்தியமாக நான் நான் உணர் இன்ஃபேக்ட் அது வரைக்கும் எனக்கு பெருசா இந்த விஷயங்கள ஈடுபாடெல்லாம் கிடையாது. ஆனா இந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அந்த சாஸ்திரிகளுக்கு நடந்த அந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அது என்னை காப்பாத்து. யோசிச்சு பாருங்களேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. சுவாமிநாதன் ஒரு அரங்கத்துல ஒரு கருத்தை பதிவு செய்கிறாரு. அந்த கருத்தை நீங்க கேட்டிருப்பீங்க. அவ ஆத்து போ ஆத்துக்காரரு அமெரிக்காவில் ஒரு பொண்ணு இருக்குது, அந்த அம்மா இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு விபத்து ஏற்பட்டுருது. அந்த விபத்துல வந்து ஒருத்தர் இறந்துடுறாரு. இறந்தாக்க அவருடைய சகோதரர் வந்து நான் நானே செஞ்சுன்னு பொறுப்பேற்றுக்கிறார். பொறுப்பேற்று காவல் நிலையம் போறாரு. காவல் நிலையத்தில் மேல அவர் புகார் கொடுக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு வந்துடுது. நீதிமன்றத்துக்கு வந்த அந்த வழக்கை அவர் சொல்றாரு, ஒரு ஒரு வார்த்தை சொல்றாரு, சுவாமிநாதன் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவேளை அவர் குடும்பி வச்சதுனால அவருக்கு வந்து பதினெட்டு மாசம் தண்டனை கொடுத்துட்டாரா, பொதுவான விபத்து வழக்குக்கு மூணு மாசம் ஆறு மாசம் தான் கொடுப்பாங்க அப்படின்னு செய்தியை பதிவு செய்கிறார்.
அப்ப இவற்றை வந்து சொல்லுமே, நீங்க வந்து வேதம் படிச்சாலு சனாதன தர்மத்தை வந்து ஆதரிக்கக்கூடியவர், உங்களுக்கு இந்த நிலைமையா, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து வக்கீலா இருக்கும் போது அப்பீல் ஆகிறாரு. அதை செய்தியை பதிவு செய்யறாரு. அப்பீல் ஆகி அவர் என்ன செய்யறாரு, சட்ட ரீதியா வந்து அவர் வந்து பெயில் எடுக்கல, தண்டனையை குறைக்கல. என்னுடைய நண்பர், என் கூட படிச்சவர் வந்து நீதிபதியா இருந்தாரு, அவர் வந்து விடுதலை பண்ணிட்டாரு அப்படிங்கிற செய்தியை பதிவு செய்தார். இதுல பல கருத்துக்கள் நம்ம பார்க்க வேண்டிய செய்தி இருக்குது. இல்ல சனாதன தர்மம் அப்படின்னா சனாதன தர்மம் என்ன? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடியதான் சனாதன தர்மம். இந்திய அரசியல் சட்டத்துல அனைவரும் சமம் என்று சொல்லுது. சனாதனம் அப்படி சொல்லுதா? நெத்தியில் பிறந்தவர்கள், காலில் இருந்து பிறந்தவர்கள், கையிலிருந்து பிறந்தவர்கள், தொடையிலிருந்து பிறந்தவர்கள் சொல்லுது. அப்ப இந்த வாதம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்குது. அதை அவர் சமாதானங்கிறார், சனாதானங்கிறாரு. அதை வந்து வேதம் வேற சொல்றாரு. நீங்க வேதம் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து வேதம் படிச்சா உங்களுக்கு இறைவன் இருந்து உங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவு செய்யறாரு. முதல் சம்பந்தப்பட்ட குற்றவாளி அவரை ஆஜர்படுத்தாம சம்பந்தமே இல்லாத ஒரு ஆஜர்படுத்த தப்பு. இது வந்து வேதம் படிச்சு செய்யக்கூடிய காரியம் அது. அடுத்து என்ன சொல்றாரு அவரு? கடவுள் உங்களை வேதம் படிச்ச வாசி உங்களை கடவுள் காப்பாத்திட்டாரு. அப்ப வேதம் படிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எல்லாரும் வேதம் படிக்கலாமா? இந்துக்களா இருக்கக்கூடிய அனைவருமே வேதம் படிக்கலாமா? வேதம் படிக்கிற சாஸ்திரம் அனுமதிக்கிறதாங்கிறத அவரு சொல்ல மறந்துட்டார். அப்ப இன்னைக்கு சனாதானம் என்று சொல்லக்கூடியது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமா இருக்குது. நிறைய நம்ம சொல்லலாம். கணவன் இறந்து விட்டா மனைவியை உடன்கட்டை ஏறணும், அந்த தீயை போட்டு கொளுத்தணுங்கிற சனா சனாதனத்துல இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்குதா? அப்ப இப்படி நம்ம நிறைய செய்திகள் சொல்லலாம். ஆனாலும் இவர் சொல்லக்கூடிய பதிவு பாருங்க, என்ன சொல்ல வர்றாரு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை படிச்சு இன்னைக்கு நீதிமன்றியா இருக்கக்கூடியவர் ஒரு கருத்தை பொது வழியில பதிவு செய்யறாருன்னா அந்த கருத்து மக்கள் சென்றடையணும். நீங்க எப்படிதான் இருந்தாலும் என்னவா இருந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறதா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நூத்தி நாற்பது கோடி மக்களுமே அதை பின்பற்றணும். அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். எல்லாரும் ஏத்துக்கிறணும். எல்லாரும் ஏற்கக்கூடிய சட்டம் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அப்ப இவரு இந்த மாதிரி முரண்படக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த வாஞ்சிநாதன் அவர்களுக்கு அநீதி இழைக்கப்படுது. வாஞ்சிநாதன் அவர்கள் நல்ல மனிதர், எல்லா சமூகம் கூட பழகக்கூடியவர். இவருக்கு மேல ஏன் இந்த நீதிபதி சுவாமிநாதன் மீது கடு கோபம் கூடார் அப்படின்னா, பல வழக்குகளை அவர் ஆஜராக இருக்கார். வாஞ்சிநாதன் வந்து அனைத்து சமுதாய மக்களும் அரசராக சொல்லி ஒரு சட்டம் வந்துச்சே, அதுல அப்பீலாகி வாதாடி ஜெயிச்சவர். இந்த மாதிரி சனாதனத்துக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த வாஞ்சிநாதன். இந்த வாஞ்சிநாதனுக்கு நாம் துணை நிற்போம் என்று கூறி என்னுடைய இந்த உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.